கணவன் மனைவி உறவு என்பது கண்ணாடி போல் ஆனது. எந்த பக்கம் உடைந்தாலும் அதன் அழகு போய்விடும். வாய் வார்த்தையும் பக்குவமான செயலும் மட்டும்தான் அந்த உறவை பாதுகாக்கும். காளியம்மாள் 28 வயது பெண். திருமணமாகாமல் அவளின் காலத்தை கழித்து வந்தாள். அவளின் கோபம்தான் இதற்கு காரணமாக இருந்தது. பெண் கேட்டு வரும் மாப்பிள்ளை வீட்டாரிடம் மிகவும் திமிராக பேசிவிடுவாள். அதனால் அவளை பெண் பார்த்து விட்டு செல்லும் மாப்பிள்ளை வீட்டார் திரும்பி வருவதில்லை. காளியம்மாள் இப்படி நடந்து கொள்வதால் அவளின் அப்பா அம்மா அவள் குணம் எப்போது மாறும் என்று இறைவனை வேண்டிக் கொள்வார்கள். அவள் கோபத்திற்கு முன் யாரும் தாக்குப்பிடிக்க முடியாது. காளியம்மாளின் அம்மா திட்டியும் பார்த்துவிட்டாள், அமைதியாகவும் சொல்லி பார்த்து விட்டாள். அவள் கோபத்தை குறைத்து கொள்ளவே இல்லை. தங்களுக்கு ஒரே மகள் என்பதால் அவள் கோபத்தை பொறுத்து கொண்டு வாழ்ந்தனர். ஆனால் தன்னுடைய அப்பா அம்மாவையும் அவளின் கோபம் ஒருகை பார்த்துவிடும். சில பேர் காளியம்மாளை பார்த்தாலே பயந்து விடுவார்கள். அந்த பெருமையே அவள் வாழ்க்கையை திருமணத்திலிருந்து தள்ளி வைத்தது. தன் வாழ்க்கை தனிமையிலேயே கழிவதை நினைத்து அவளுக்கு கொஞ்சமும் கவலை இல்லை. தன் கோபத்தையும் குறைத்து கொள்ளவே இல்லை. தன் மகள் திருந்தப் போவதில்லை என்று அவள் முன்னாடியே விஷம் சாப்பிட்டு உயிரை மாய்த்து கொள்ள தயாரானார்கள். அதை பார்த்த காளியம்மாள் தன் கோபத்தை குறைத்து கொள்வதாக அவளை பெற்றவர்களிடம் சத்தியம் செய்து கொடுத்தாள். அதன் பிறகு அவளின் கடுமையான கோபம் வெளிவராமல் இருந்தது. சில நாட்கள் கழித்து சந்தானம் என்பவன் காளியம்மாளை பெண் பார்க்க வந்தான். அவனிடம் காளியம்மாள் கோபமாக பேசாமல் சிரித்த முகத்துடன் இருந்தாள். அவள் சற்று கருப்பாக இருந்தாலும் கலையான அவள் அழகில் மயங்கிய சந்தானம் அவளை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தான். சந்தானம் அமைதியான சுபாவம் என்பதால் காளியம்மாளுக்கும் அவனை பிடித்திருந்தது. அவளுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு திருமண ஆசை வந்தது. அதனால் சந்தானத்தை எப்படியாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என மிகவும் அமைதியாக இருந்தாள். சந்தானத்தின் அப்பா அம்மா தங்கச்சியிடமும் ரொம்ப மரியாதையாகவும் பொறுமையாகவும் பேசினாள். திருமண நாளை எதிர்பார்த்து காத்திருந்தாள். பல நாள் எதிர்பார்ப்புக்கு பிறகு மணவரையில் சந்தானத்தின் அருகில் காளியம்மாள் உட்கார்ந்திருந்தாள். மாங்கல்யம் தன் கழுத்தில் எப்போது தவழும் என்ற எதிர்பார்ப்பில் அவள் கண்கள் பார்த்து கொண்டே இருந்தது. சந்தானமும் தன் எதிர்கால மனைவியை அழகாக ரசித்த வண்ணம் இருந்தான். கெட்டி மேளம் கொட்டி நாதஸ்வரம் முழங்க அச்சதை பூக்களை கூடியிருந்தவர்கள் தூவ காளியம்மாள் எதிர்பார்த்த திருமணம் நல்லபடியாக முடிந்தது. திருமணம் முடிந்த கையோடு காளியம்மாள் சந்தானத்தின் வீட்டிற்கு அழைத்து வரப்பட்டாள். பூஜை அறையில் குத்து விளக்கு ஏற்றச் சொல்லி அவளிடம் சொன்னதும் தீப்பெட்டியை எடுத்து உரசினாள். தீ பற்றவில்லை. மீண்டும் மீண்டும் தீக்குச்சியை உரசினாள். தீ பற்றவில்லை. அதை பார்த்து சந்தானத்தின் அம்மா, வீட்டுக்கு விளக்கேற்ற வந்தவ நல்லாத்தான் விளக்கு ஏத்துறா என்று ஜாடையாக சொல்ல காளியம்மாள் தன் மாமியாரை பார்த்தாள். மெதுவாக சிரித்துவிட்டு விளக்கேற்றினாள். பிறகு சில சம்பிரதாய சடங்குகள் முடிந்த பிறகு சந்தானம் முதலிரவு அறையில் காத்திருந்தான். இதுவரையில் அதிக கோபத்துடனும் ஆங்காரத்துடனும் இருந்த காளியம்மாவிற்கு முதலிரவு அறைக்கு செல்ல மிகவும் கூச்சமாக இருந்தது. அந்த கூச்சமும் வெக்கமும் எங்கிருந்து வந்ததோ என தெரியாமல் புன்னகை பூத்த முகத்துடன் சந்தானம் அருகில் சென்றாள். அவன் வெக்கத்தோடு வந்த தன் மனைவியை பார்த்தபடி இருந்தான். இருவருமே பேசிக்கொள்ளாமல் கூச்சத்துடன் இருந்தனர். இப்படியே இருந்தால் விடிந்துவிடும் என்று காளியம்மாள் முதலில் என்ன புடிச்சுதானே கல்யாணம் பண்ணீங்க என்று அவனிடம் கேட்டதற்கு ஆமா என வேகமாக பதில் சொன்னான். அப்புறம் ஏன் என்கிட்ட பேசாம செவத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க என்று அவள் கேட்டதற்கு இல்லை கொஞ்சம் கூச்சமா இருக்கு என்று அவன் சொன்னதும் அவள் சிரித்தாள். நான் தாங்க கூச்சப்படணும், ஆம்பளை நீங்க கூச்சப்படலாமா என கேட்டாள். சந்தானத்தின் அமைதியும் கூச்சமும் அவளுக்கு பிடித்து போக அவன் அருகில் உரசி உட்கார்ந்து பேச ஆரம்பித்தாள். அவன் கூச்சங்கள் மெல்ல மெல்ல அவனை விட்டு விலகத் தொடங்கியதும் இருவரும் கணவன் மனைவியாக இணைந்தனர். காலை விடிந்ததும் காளியம்மாள் குளித்துவிட்டு சமையல் செய்ய ஆரம்பித்தாள். சந்தானத்தின் அம்மாவும் தங்கச்சியும் சேர்ந்து கொண்டு அவளை ஒவ்வொரு வேலையாக சொல்லிக்கொண்டே இருந்தனர். அவர்கள் சொல்லும் வேலையெல்லாம் அமைதியாக பார்த்தாள். கோபப்பட்டு எதுவும் பிரச்சனை வந்துவிடக் கூடாது என யோசித்து அனைத்து வேலைகளையும் எதுவும் சொல்லாமல் செய்து முடித்தாள். ஆனாலும் அவள் என்ன வேலை செய்தாலும் குறை கண்டுபிடிப்பதிலேயே அவளுடைய மாமியாரும் நாத்தனாரும் வழக்கமாக வைத்திருந்தனர். அதையெல்லாம் தன் கணவன் மீது கொண்ட அன்பினால் தாங்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் இதுவே தினமும் தொடர்கதையாக இருந்தது. அப்படி இருந்தும் தன் கோபத்தை வெளிக்காட்டாமல் அமைதியாகவே இருந்தாள். அவள் அந்த அளவிற்கு தன் கணவனை நேசித்தாள். சந்தானம் தன் மனைவியிடம் அன்பாகவும் அரவணைப்பாகவும் நடந்து கொள்வதால் அந்த இனிமையான வாழ்க்கையை கெடுத்து கொள்ள வேண்டாம் என அனைத்தையும் சகித்து கொண்டாள். ஒரு நாள் மாமியாரின் செயல்கள் அவளை மிகவும் கோபப்படுத்த அந்த கோபத்தை அடக்கிக் கொண்டு சந்தானத்திடம் அனைத்தையும் சொன்னாள். அவன் நேராகச் சென்று தன் அம்மாவிடம் கேட்டான். அவன் கேட்டதும் ஆத்திரம் பொறுக்க முடியாமல், ஏண்டி உடனே உன் புருஷங்கிட்ட சொல்லிட்டியாடி என்று காளியம்மாளை பார்த்து கத்தியவளை, அம்மா என்ன நீ இப்படி பேசுற? அவ என்ன மனுஷியா இல்ல மாடா? வீட்டு வேலையை நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் பார்க்கணும், அவளை மட்டும் வேலை பார்க்க சொன்னா எப்படி என்று கேட்டதும் அவனுடைய அம்மா அமைதியானாள். தனக்காக தன் கணவன் பேசுவதை நினைத்து மிகவும் சந்தோஷப்பட்டாள் காளியம்மாள். உன்னை ஏதாவது பேசுனா நீயும் பேசு, அமைதியா இருந்தீனா அழுதுகிட்டே தான் இருக்கணும் என்று அவளிடம் சொன்னதும் காளியம்மாள் அவளின் சுயரூபத்தை காட்ட தயாராக இருந்தாள். சந்தானம் வெளியே சென்றதும் இதுதான் சமயம் என நினைத்த அவனுடைய அம்மாவும் தங்கச்சியும் காளியம்மாளிடம், ஏண்டி எல்லாத்தையும் உன் புருஷன்கிட்ட போய் சொல்லணுமா? வாக்கப்பட்டு வந்த வீட்டில் வேலை செய்யாம மகாராணி மாதிரி இருக்கணும்னு நினைச்சியா?
நான் சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்கிறதா இருந்தா நீ இந்த வீட்டில் இருப்ப, இல்லை நீயாவே இந்த வீட்டை விட்டு போற மாதிரி செஞ்சிருவேன். இப்போ நான் சொன்னது ஏதாவது என் மகனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் பார்த்துக்க என்று காளியம்மாளை மிரட்ட ஆத்திரமடைந்த காளியம்மாள் தன் முந்தானை சீலையை எடுத்து இடுப்பில் சொருகியபடி, என்னது என்னை வீட்டை விட்டு துரத்தி விடுவியா? அத்தை என்னைய பற்றி என் ஊரில் வந்து கேட்டுப்பாரு. நான் தெருவில் இறங்கி நடந்தாலே என்னை பார்த்து பயந்து பொம்பளையெல்லாம் ஒதுங்கித்தான் போவாளுக. அந்த அளவுக்கு என் மேலே பயம். கல்யாணம் ஆகணும்னு தான் இப்படியெல்லாம் கோவப்படாமல் பொறுமையாக இருடின்னு எங்கள் அம்மா சொல்லவும் தான் நான் அமைதியாக இருந்தேன். உன் மகனும் ரொம்ப பாசக்காரனாக இருந்ததால தான் இவ்வளவு நாள் அமைதியாக இருந்தேன். அந்த வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி ஏதாவது நீ பண்ண என் சுயரூபம் என்னன்னு காட்ட வேண்டியது இருக்கும் பார்த்துக்கோ. ஒரு மருமகளா உனக்கு என்ன செய்யணுமோ அதை நான் சரியாக செய்வேன். அதை விட்டுட்டு என்னை அடக்கி வைக்கணும்னு நினச்சிங்க சும்மா விடமாட்டேன் என்று காளியம்மாள் சொன்னதும் அவள் மாமியாரும் நாத்தனாரும் அதிர்ச்சியில் உறைந்து போய் பேச்சு மூச்சின்றி நின்றனர். காளியம்மாள் சென்ற பிறகு, என்னடி இவ அமைதியான பொண்ணு, நம்ம பேச்ச கேப்பா, என்ன சொன்னாலும் பொறுத்துக்குவான்னு தானடி இவளை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம், இவ இப்படி பொல்லாதவளா இருக்கா என்று பயந்து விட்டனர். அன்றிலிருந்து காளியம்மாள் தன் இனிமையான வாழ்க்கையை அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழத் தொடங்கினாள். பொறுமை கடலினும் பெரிதுதான். ஆனால் அந்த கடல் பொங்கினால். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.